அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு commercial land ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 40 சென்ட். இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா போலவாடி அந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 120 அடி வருங்க. ஒரே சமசதுரமாக வருங்க. ரோடும் பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. சின்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு commercial land வாங்கணுன்னா கண்டிப்பாக இது வாங்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இது ஒரு வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருதுங்க. வில்லேஜை ஒட்டின மாதிரிக்கே வருங்க. இந்த லேண்டு சூட்டபிள் ஆகிறது எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேர் ஹவுஸுங்க, பெட்ரோல் பங்கு, கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாமே சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான பிளாட்டுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. சூப்பரான ரோடு பேஸுங்க. வடக்கு பார்த்த லேண்டுங்க. சின்ன பட்ஜெட்டில் வாங்குறவங்க இந்த லேண்டை கண்டிப்பாக வாங்கலாமுங்க. இது பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 சென்ட் டோட்டலாக 30 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, இதான் ரோடு பேஸு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் இருக்குது உங்களுக்கு. இந்த லேண்ட் ஒட்டின மாதிரிக்கு என்ன பர்பஸ்க்கு வேணாலும் நீங்கள் இந்த லேண்ட் வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி, லீகல்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. பாருங்க, இதான் வில்லேஜ் பாருங்கள். அப்படியே வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரிக்கு லேண்டுங்க. சூப்பரான லேண்டுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதனோட ப்ரைஸ், டோட்டல் ப்ரைஸ் வந்து 30 லட்சம்ங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ரோடு பேஸ் அப்படியே காமிக்கிற பாருங்க. கொஞ்சம் வீடியோவில் காமிக்காமல் விட்டுட்டுங்க. இதான் ரோடு பேஸுங்க. இதான் ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு பார்க்கணுன்னா கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.